Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க பர்மனன்ட் கிளர்க்கு போஸ்ட்டுக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு நான்கு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே twelfth, any degree, diploma, I T I, P G அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான போஸ்டிங்ஸுமே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு மினிமம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்சஸும் இருக்கும். கிளர்க்கு மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண உங்களுக்கு ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க் அண்ட் notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா South India Multi State Agricultural Cooperative Society Limited வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் பார்த்தீங்கன்னா சிம்கோ. ஸோ இந்த சிம்கோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இங்கிருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது Ministry of Agriculture and Farmers Welfare Department கீழே இயங்குற ஒரு நிறுவனம் தான். இது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனி மாதிரி தான், ஓகேங்களா. இங்கேருந்து உங்களுக்கு பர்மனன்ட் போஸ்டிங்ஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா. இந்த நோட்டிஃபிகேஷனில் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜர், கிரெடிட், அதே மாதிரி credit executive, clerk and office assistant, நான்கு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா. ஸோ இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிற போஸ்ட் நேம், அதே மாதிரி உங்கள் அப்ளிகண்ட்டோட நேம் வந்து பிளாக் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணணும். உங்களோட date of birth and age வந்து டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று உள்ளபடி உங்களோட டேட் ஆஃப் பர்த் ஏஜ் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க.
அதேமாதிரி நீங்கள் ஏஜில் ரிலாக்ஸேஷன் கேட்குறீங்களாங்கிற டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. ஜெண்டர் டீட்டெயில்ஸு, அதேமாதிரி அப்பா, கணவர் அல்லது பாதுகாவலோட பெயர் ஃபில் பண்ணுங்கள். Permanent address, temporary address, contact details, mail I D, qualification பற்றின டீட்டெயில்ஸு, மீடியம் ஆஃப் ஸ்டடி என்ன, இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கேட்டிருக்கிறது கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. முன்னுரிமை ஏதாவது கேட்குறீங்கன்னா அது என்ன பேசிஸில் முன்னுரிமை கேட்குறீங்கிற டீட்டெயில்ஸுமே இங்கே ஃபில் பண்ணணும். உங்களோட ரிலீஜியன், இனம், இனம் உட்பிரிவு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர், பிளேஸு, டேட்டு எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் அவங்க சொல்லியிருக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணணும். முக்கியமாக எக்ஸ்ட்ராவாக இருபத்தி நாலு இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் போஸ்டல் கவரில் அறு ஐம்பத்தைந்து ரூபாய்க்கான ஸ்டாம்ப்பு, போஸ்டல் ஸ்டாம்பை ஒட்டி உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதையுமே அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். அப்ளிகேஷனோட பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி அவங்க ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். முக்கியமாக அந்த அப்ளிகேஷனை யார் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த அப்ளிகண்ட்டை அவங்களோட ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் ப்ளூ அல்லது பிளாக் பெனில் ஃபில் பண்ணணும், பிளாக் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எல்லா ஃபீல்ட்ஸுமே ஃபில் பண்ணியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட tenth mark sheet, twelfth mark sheet, I T I certificate, U G degree, diploma, P G degree, other certifications இருந்தால் அதோட certificates, community certificate, Aadhaar card, passport size photograph இரண்டு, இன்கம் சர்டிஃபிகேட் அவைலபிளாக இருந்தால் அதுவுமே நீங்கள் வைக்கலாம். Experience certificate, employment registration certificate, முன்னுரிமை கேட்குறீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டு, அதோட அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அவங்கள தவிர்த்து மீதி இருக்க ஜென்ரல், you are, O B C, E W S இவங்களுக்கெல்லாம் ஐநூறுரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அதையுமே அவங்க சொல்லியிருக்க அக்கௌண்ட் நேம், அக்கௌண்ட் நம்பருக்கு பெயிட் பண்ணி அந்த சலானையும் அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும். Managing Director, South India Multi State Agriculture Cooperative Society Limited, number thirty five, first West Cross Road, near Government Law College, Gandhi Nagar, Silk Mill, Vellore six three two zero zero six அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? மொத்தமாக உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் கம்யூனிட்டி வாரியான பிரேக்கப் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அண்ட் you are கேட்டகரிக்கு இருபத்தி ரெண்டு வேகன்சிஸும், ஓபிசிக்கு பதினஞ்சு வேகன்சிஸ், எஸ்சிக்கு ஏழு, எஸ்டிக்கு நான்கு, இடபிள்யூஎஸ்க்கு நான்குன்னு சொல்லி வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா social marketing manager, credit executive போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஜென்ரல், you are, இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் இருபத்தி ரெண்டு முப்பத்தாறு வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓபிசியாக இருந்தால் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டினா இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தொரு வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம். கிளர்க் அண்ட் Office Assistant போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரல், you are, E W S கேட்டகரியாக இருந்தால் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓபிசியாக இருந்தால் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டினா இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்களும் எலிஜிபிள், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்.
இது இல்லாமல் உங்களுக்கு சிம்கோ நார்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ் படி ஏஜில் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு பன்னெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சுட்டு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு இந்த ஃபீல்டில் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் eligible. Arts, science, B A, BTech, BCom, B B A, M B A இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் okay, bachelor degree any degree நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ்ல இருபது வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு எனி டிகிரி முடித்தவங்க, எனி டிப்ளமோ முடித்தவங்க எலிஜிபிள். ஓகேங்களா? இருபத்தாறாயிரத்து ஐநூறுரூபா சேலரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கிளர்க்கு கேட்டகரியில் பத்து வேக்கன்சிஸ். இந்த போஸ்ட்டுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க, எனி டிப்ளமோ முடித்தவங்க, டிப்ளமோவில் நீங்கள் எந்த டிசிப்ளினில் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். எனி டிப்ளமோ முடித்தவங்க எலிஜிபிள். இருபதாயிரத்து இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் பத்து வேக்கன்சிஸ். இதுக்கு டென்த்து பாஸ் பண்ணவங்க, ஐடிஐ முடித்தவங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க எலிஜிபிள். இருபதாயிரத்து இரநூறுபா வரைக்கும் பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் அலவன்சஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த குவாலிஃபிகேஷனை நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் மார்க் வச்சு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இருக்குது. Credit executive, clerk, office assistant இந்த போஸ்ட்டுக்குள்ள எந்த வித எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜர் போஸ்ட்டுக்கு மட்டும் டிகிரி முடிச்சுட்டு அதோட டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த ஜாபுக்கான ப்ராபஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா three sixty five working days probation பீரியடாக சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராபஷன் பீரியடில் உங்களோட சேலரி பார்த்தீங்கன்னா சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜர் போஸ்ட்டுக்கு பதினான்காயிரம் ரூபாய் பர் மந்த்துக்கு இருக்கும். கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் கிளர்க்கு போஸ்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பர் மந்த்துக்கு இருக்கும். Office Assistant போஸ்ட்டுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூபாய் பர் மந்த்துக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ப்ராபஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சேலரி வந்து இன்க்ரீமெண்ட் பண்ணி இங்கே கொடுத்துருக்க சேலரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ரெக்ரூட் பண்ணுவாங்க. எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜஸில் முப்பது கொஸ்டின்ஸ், மேத்தமெட்டிக்ஸில் இருபத்தைந்து, சயின்ஸில் இருபத்தைந்து, கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் இருபதுன்னு சொல்லி ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். ஒன்றரை மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட ப்ராபஷன் அண்ட் ட்ரைனிங் பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபா, அவங்கள தவிர்த்து மீதி இருக்க எல்லாருக்குமே ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த ஃபீஸையும் அவங்க சொல்லியிருக்க இந்த bank name, bank account number இதெல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியன் பேங்க், ஆக்சிஸ் பேங்க் ரெண்டு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அக்கௌண்ட் நேம், அக்கௌண்ட் நம்பருக்கு அந்த ஃபீஸை பெய்ட் பண்ணிவிட்டு அந்த சலானையும் நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனும் நீங்கள் டைரெக்டாகவும் சப்மிட் பண்ணலாம், போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம், கொரியர் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட இங்கே கொடுத்துருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இங்கே ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு என்வலப்பில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இருக்கணும். ஒரு அப்ளிகண்ட் ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு social marketing manager and credit executive போஸ்ட்டுக்கான syllabus இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து கிளர்க் அண்ட் Office Assistant போஸ்ட்டுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் page number சிக்ஸில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.